வாழை இலையை வெட்டுண்டு கையை வெட்டிட்டு புள்ள வந்து இருக்குது. அனுபவத்தை சொல்லுங்க.
ஊறுகாய் கொஞ்சம். இப்போ எல்லாத்தையும் அப்படியே முன்னுக்கு எடுத்துட்டு வச்சா முக்கியம். இது கிழங்குக்கு கறி. பக்கத்தை விட்டா ஓசிக்கில பைத்தங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK Vlog. நாங்கள் இப்போ ஜேஎம்கே வ்ளாக்ல என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி எங்களோட அம்மம்மா இந்தியாவில இருந்து எங்களோட அம்மாவுக்காக எங்களுக்காக விரதம் இருந்து நேர்த்தி செய்கிறா. அப்படின்னா மொட்டை எடுக்கிறா. அப்போ அவ சொன்னவா, இன்றைக்கி எங்களோட வீட்டில் இங்கே ஸ்ரீலங்கால மச்சான் மரக்கறி சமைச்சு சாப்பிட சொல்லி. இப்போ நாங்கள் என்ன செய்ய இருக்கிறோம், மரக்கறி சமைச்சிருக்கிறோம். ஒரு சுச்சுவேஷனால நாங்கள் சமைச்சதை உங்களுக்கு காட்ட இல்லாமல் போயிட்டு இப்போ நாங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சமைச்சு முடிஞ்சு சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்குது. இப்ப சாப்பிட்டு பார்ப்போம்.
முதல்ல நாங்கள் இனிப்பை வைப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒரு வடை, உளுந்து வடை. உளுந்து வடை வந்து இதை வச்சுட்டு
உளுந்து வடை, பருப்பு கறி, பொன்னாங்கானி வர, பீட்ரூட்டும் மாங்காவும் போட்ட சம்பல், பைத்தங்காய் பிரட்டல். வடை கிட்ட வை. வடைக்கு கிட்ட வைங்க. பிரட்டல், அப்புறம் வந்து மாங்காய் கறி. இன்றைக்கு முக்கியமான ஒரு கறி வச்சோம். எல்லாருக்குமே பிடிச்ச மாங்காய் கறி. இப்போ பொரியல் வைப்போம், சரியா? அப்பளம், மோர் மிளகா, வாழைக்காய் பொரியல். இது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, வெண்டிக்காய் பொரியல். சோத்த.
சோறு நல்ல குழஞ்ச அரிசி குழஞ்சு நல்லா காய்ச்சி இருக்கு. காணும் காணும். இப்போ என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா புடோலங்கா பொரிச்சு குழம்பு வச்ச நாங்க. அம்மா பார்க்கவே வாய் ஊறுது. அடுத்தது ரசம் இருக்கு. நான் சாப்பிட்டுட்டு ஒரு விஷயம் வைக்க போறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தயிர். இவ்வளவும் வச்சுட்டு தயிர் என்ன, இவ்வளோத்துக்கும் ஒரு வெங்காயம் இருந்திருந்தா வேற லெவலாக இருந்திருக்கும். சரி, இவ்வளோ தான் இருக்கு. இந்த பழம் ரசமெல்லாம் அப்புறமா சாப்பிடுவோம்.
இப்போ என்ன
வாதான் பரிமாறினவா சொத்தி கையோடய புள்ள எனக்கு பரிமாறினது. ஏன்னா நான் தனியாக தான் உணவு சமைச்சேன் நான், அதுக்காக. சரியே சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். முதல் வெண்டிக்காய் கறி புடலங்காய் கறியோட சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம் அப்படி இருக்குன்னு.
ஆ,
பீட்ரூட் வர பைத்தங்காய் மாங்காய் மாங்காய்.
எப்படி இருக்கு? குழம்பு கறி கொஞ்சம், தயிர் கொஞ்சம், எங்கடிதா வடை, வடையா என்னது அப்பளம்.
வடை, பருப்பு வடை, உளுந்து வடை.
எனக்கு கொஞ்சம் அப்பளம் ஃபேவரட்ன்றபடியாக கொஞ்சம் அள்ளி எடுப்போம்.
ஆனா மயிர் மட்டும் எனக்கு ஆடா.
கொஞ்சோண்டு வடை, அதுக்கப்புறம் அப்பளம், வேறு என்ன இருக்கணும்? வெண்டிக்காயை கடைசியாக வாங்கி வைப்போம். இப்போ எல்லாத்தையும் அப்படியே முன்னுக்கு எடுத்துட்டு, முன்னுக்கோ அப்படியே எடுத்து
அப்படியே குழச்சிட்டாங்க அப்படி.
இப்படியே வேக்க வச்சா
சும்மா நல்லா இருக்குது.
ம் வாவ். அது சாப்பிட்டுட்டு போகிற டைம் இந்த வெண்டிக்காயத்தை
என்ன சமையல் எப்படி இருக்கு கீர்த்தி?
இந்த பைத்தங்காய் கறிக்கு ரெண்டு புலாக்கொட்டை போட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும்.
ப்ராப்ளம் ஒரு துண்டு 150 ரூபா.
நாங்கள் இப்போ மதியம் சமைச்சு சாப்பிட்டுட்டு நேரம் படுத்து ஒரு நித்திரை கொண்டு எழும்பியாச்சு. எழும்பிட்டு இப்போ வடை வாங்கி தேத்து ஊற்றுவோம்னு வடைக்கு அனுப்பிட்டோம். பார்த்து கொண்டிருக்கிறோம். வடை வந்த வச்சுக்கு நாங்கள் மூணு பேரும் எங்களை கிறிஸ்டவரால் இருக்கிற ஒளிஞ்சிட்டார். நாங்கள் இப்போ வடை வாங்கி தேத்து ஊற்றி குடிக்க போகிறோம். ஏன்னா மணி? ம். நாங்கள் இப்போ வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, நல்ல தூளெல்லாம் போட்டிருக்கு. வெங்காயத்தையே பெருசு பெருசாக வெட்டி வச்சிருக்கு. எங்களுக்கு வெங்காயம் ஏனண்டா இவர் முகத்தை காட்ட மறைக்கிறார். ஏனண்டா அவன் பிடிச்ச குளிச்ச வரான். ஆனால் எல்லாமே பொய். சரி, என் தம்பி வயலுக்கு ரெண்டு வேலை செய்துட்டு வந்தேன். என்ன ஐயா? ம். இப்போ வடைக்கு ஒரு வடையும்
ஐயோ.
ஒரு மிளகா பொரியலும்.
ஐயோ, என்ன வடை வேணுமா?
வெங்காயம் சாப்பிடணும்.
வடை வேணுமா?
வேற லெவல்.
இது லியாக்கு துணியை போடும் இப்போ.
ம். லியாமா, லியாமா, பிரின்சஸ், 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 அம்மாட பிரின்சஸ், சிரிச்சு விடுங்க.
அம்மா.
ஓய், சிரிச்சு விடுங்க.
ஓய்.
கிளைமேட் நல்லாவே இருக்கு. இங்கே இதில் மரங்கள் எல்லாம் தண்டை பாட்டுக்கு ஆடுது. அங்கால தென்னம்பிள்ளைகள். அப்படியே அப்படியே வந்தால் எங்களோட மணி இருக்கிறா. இது மணியோட ரேம்போ. எப்பவுமே மணியோட தான் இருக்கும்.
என்னோட தான் இருக்கு வேணாமா? சித்தான.
இது எப்பவுமே என்னுடைய ரேம்போ. குழப்படி செய்வான், செய்துட்டு வந்து என்னட்ட தான் அக்கா கிட்ட வந்துடுவான்.
சட்டை போடல. நீங்க சும்மா சும்மா திருப்பி திருப்பி இந்த ரேம்போவை காட்டாதீங்க.
ரேம்போ.
இந்த ரேம்போவுக்கு பிறகு கோவம் வந்துடும். ரேம்போவுக்கு பசி வந்துட்டு அம்மாக்காரி சாப்பாடு செய்யறா. என்ன?
ரேம்போ.
பிள்ளை அம்மா அங்க அம்மா.
Princess, princess.
இல்ல, அது ரேம்போ. அம்மாய் அம்மாய் ஓய்.
இப்போ பிரின்சஸுக்கு டீ வேணுமா? அம்மாவாக்கு இப்போ டீ குடிக்கணும்ன்றதுக்கு தான் எதிர்பார்ப்போட சித்தாவை பிடிச்சி கொண்டு இருக்கிற பிரின்சஸ்.
முட்டு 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 முட்டு.
இப்போ பாருங்க லியான ஜோக்க. அச்சோ, அம்மாஜி அம்மாஜி, சித்தா ஏமாத்திட்டேனா? ஆ சரியா, ரிட்டனு. அடுத்தத லியா, லியா அம்மா. ஐயோ, அம்மா. பின்னேரம் வடைக்கும் தேத்தனிக்கும் செம்மையாக இருக்கு. ரேம்பாக்கு தேத்தனி வேணுமே, அதுவும் கோப்பி வேறு லெவல்.
கவி, கிழங்கு சாப்பிடுங்கோ. பாருங்க மணி என்ன வெட்டு வெட்டுறாண்டு. மணி ஒரு வெட்டு வெட்டுது. ராம்போட அம்மா வந்துட்டா இவ எப்பவுமே இப்படிதான் நிற்பா. ஏன்னாடா வாக்கு 24 ஹவர்ஸில் 24 ஹவர்ஸும் வாக்கு இதுதான் வேலை. பிள்ளைக்கு சத்தான சாப்பாடு. நம்மளோட பிள்ளை சாப்பாடு காட்ட கொடுக்கா.
சாப்பாடு காட்டக்கூடாது.
ம்.
பிள்ளைன்னு ஒன்று பெத்தா அதை பார்க்கறது ஒரு நல்ல தாய்க்கு அழகு.
ம். ம்.
சும்மா பிள்ளைய பெத்துட்டு அடுத்த வீட்டை வளர்க்க கொண்டு போட்டு தெரியக்கூடாது. பிள்ளைய பெத்தா அதை நல்லபடியா பார்த்து குளிக்க பார்த்து சாப்பாடு தீட்டி வளர்க்குறதா நல்ல தாய்.
ஓ, அப்படி வளர்த்தா தான் எங்க ராம்போ நல்ல வடிவா பெருசா வளருமேண்ணா. என்ன ராம்போ, என்ன அப்படி வளர்த்தா தான்
இந்த மகளுக்கு நல்ல பேர் இருக்கு ஃப்ரேயாண்டு. அதை விட வீட்டுக்கு லியாண்டு இருக்கு. என்னதுக்கு ரேம்போ?
அது என்னோட ராம்போ, அப்பவும் என்னோட கூடவே இருக்கும்.
பக்கத்து விட்டா பைத்தங்காய் போட்டவையா. அப்போ எங்களுக்கு கூட பைத்தங்காய் இருந்துச்சுன்னா ஓசியில் போடுற பைத்தங்காய் தானே. நம்மளுக்கு என்னன்னு ஒரு புடி கைப்படி பைத்தங்காயை வாங்கிட்டோம். கடவுளே, நாங்கள் போய் பைத்தங்காய் வாங்கிட்டு வரக்கிடையிலேயே இங்கே வடை சட்டி முடிஞ்சுது, கிழங்கு சட்டி. எனக்கு வடை வச்சிருக்கிற வடையை பிடிக்க தின்ன முடியாதா? ம். ஹலோ ராம்போ.
ராம்போ. ராம்போ.
இப்போ நாங்கள் மதியம் சமைச்சு சாப்பிட்டு இப்போ பின்னேரமாக நித்திர கொண்டு எழும்பி திருப்பி வடையல் கோப்பியல் எல்லாம் ஊற்றி குடிச்சிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க நாங்கள் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறோம்ண்டு. அதே மாதிரி நீங்களும் ஒற்றுமையாக இருங்க, வாங்கி சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. கவி, நான் இடையில தான் வந்து சேர்ந்தேன் நானே. நான் ஸோ எங்களோட வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. பார்த்து மறக்காமல் என்ன செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை டிங் அடிங்க.
கவி. உங்களிடமிருந்து விட பெறுவது JMK Vlog. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.